முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய பதவிக்கு நிகரானது. அப்படிப்பட்ட ஜனாதிபதிக்கு நிகரான பதவியை இருக்கக்கூடிய ஒருவர் ஜனாதிபதியால் வாக்குரிமையே இல்லாமல் நியமிக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் பதவியேற்றிருக்கிறீர்களே, பிறகு எப்படி நீதிமன்றம் மேல் இந்த நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை வரும்? எனவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், ரஞ்சன் கோகாய் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்களுடைய ஆணித்தரமான கருத்து இது. எனவே நண்பர்களே, இது வழிபாட்டு ஒரு மதத்திற்கான உரிமை போராட்டமாக பார்க்காமல் இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியாக இருக்கிறது. எனவே அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை உணர்வு நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்ற சகோதரர்களுக்கு நன்றி கூறி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாபர் மசூதியை மீட்பது மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாப்போம், பாதுகாக்க முன்வருவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக மண்டல செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சியின் மண்டல செயலாளர் கே முகமது யாசின் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறேன். புதிதாக அமையப்பெற்ற ஒரு அமைப்பின் அடையாள சின்னமாக முதல் முறையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக எழுச்சியோடு சீரும் சிறப்புமாக நடத்தி வரக்கூடிய மாவட்ட தலைவர் சகோதரர் சுல்தான் அவர்களே, இந்த நிகழ்வை கிராத் ஓதி துவங்கி வைத்த ஆலிம் ரஹ்மத்துல்லா அவர்களே, அனைவரையும் வரவேற்று அமைந்திருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட தலைவர் சகோதரர் பாகிர் அலி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர் சகோதரர் அன்வர் அலி அவர்களே, இந்த நிகழ்வில் வரலாற்று சிறப்புமிக்க சில பதிவுகளை குறிப்புகளுடன் பதிவு செய்து அமர்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் முருக பூபதி அவர்களே, தனது கண்டனத்தை பதிவு செய்ய அமர்ந்திருக்கக்கூடிய பெரியார் பேரவையின் மாவட்ட தலைவர் தோழர் நாகேஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த அமைப்பின் தலைமை கழக பேச்சாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் எஸ் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, இந்த நிகழ்வில் தனது கண்டனத்தை பதிவு செய்து அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியின் சகோதரர் ரஞ்சித் குமார் அவர்களே, இறுதியாக நன்றியுரை வழங்கக்கூடிய சகோதரர் மன்சூர் அலி அவர்களே, தனது கண்டனத்தை தமிழகம் முழுவதும் பதிவு செய்தாலும் கூட, தனக்கென தனி அடையாளத்தை பதித்தாலும் கூட, வாய்ப்பூட்ட சட்டத்தை தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டுள்ள மாநில பேச்சாளர் பொதுச் செயலாளர் சகோதரர் பாலை எஸ் ரபீக் அவர்களே, புலிகளின் தளபதி அண்ணன் குடந்தை அரசன் அவர்களே, இந்த நிகழ்வில் தனது பங்குகளை வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வாக இருக்க வேண்டும், தனது பிள்ளைகளுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று எடுத்துச் சொல்ல காத்திருக்கக்கூடிய எனது அருமை தாய்மார்களே, வியாபார பெருங்குடிகளே, என்னுடன் வந்திருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் வேந்தை சிவா அவர்களே, பாண்டித்துரை அவர்களே, அமர்நாத் அவர்களே, தம்பி யாசர் அரபாத் அவர்களே, மீரான் அவர்களே, நாம் அத்தனை பேர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இன்றைய தினம் பாபர் மசூதியை தகர்க்கப்பட்ட ஒரு நாள். இன்னொரு புறம் இந்த நாள் வரலாற்று சிறப்புமிக்க இந்த இந்திய தேசத்தை சட்ட மாமேதை இறந்த நாளும் கூட. பாபர் மசூதி தகர்க்கப்பட்ட நாள் இன்று. அந்த சட்டத்தை மாமேதை இயற்றிய நாள் இதே டிசம்பர் ஆறு தான். ஏன் ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த டிசம்பர் ஆறை தேர்வு செய்தது என்று பலருக்கும் புரியாது. பள்ளிவாசல், இஸ்லாமியருடைய பள்ளிவாசல் தகர்க்கப்பட்டது, இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டது. நேற்று பாபர் மசூதி, இன்று ஞானவாய் பள்ளி, இப்படி பள்ளிவாசல் மீது அவர்கள் தொடுக்கப்படும் தாக்கப்படும் ஒரு வெறி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் நாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். அதனால் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கண்டனத்தை பதிவு செய்து வருகிறோம். ஆர் எஸ் எஸ் கும்பல் ஓயவில்லை, மாறாக நீதி கிடைத்தும் ஏன் வீதிக்கு வந்து போராடக்கூடிய ஒரு நிலை பல பேர் எண்ணத்தில் ஓடலாம். பாபர் மசூதியுடைய வழக்கு தீர்ப்புல வந்துருச்சு, தீர்ப்பு வழங்கிட்டாங்க, ஆனாலும் தொடர்ந்து ஏன் நம்ம போராடணும்னு சில சகோதரர்கள் கேட்கிறாங்க. போராடல அப்படின்னா உனக்கான வாழ்வியல் வாழக்கூடிய இடம் கூட உனக்கு கேள்விக்குறிதான். இந்த மண்ணில் போராடாமல் எதையும் நீ பெற முடியாது. இந்த போராட்ட களம் என்பது எங்களால் முடிந்துவிட முடியாது. மறைந்த எங்களுடைய சகீது பழனி பாபா சொன்னதைத்தான் நான் இங்கு உரைக்க வருகிறேன். எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சரி, எங்களுடைய பாபர் மசூதியை நாங்கள் மீட்டெடுப்போம்.
நாரே தக்பீர்,
நாங்கள் இல்லை என்றால் எங்களது பிள்ளைகள் வந்து மீட்டெடுப்போம்.
நாரே தக்பீர்.
ஒருபோதும் அந்த இடத்தை விட்டுத்தர மாட்டோம். அதனால் எங்கள் உயிரை மட்டும் நாங்கள் தியாகம் செய்ய வரவில்லை. எங்கள் உயிரை மட்டும் நாங்கள் தியாகம் செய்ய மாட்டோம். தெரிஞ்சுக்க, எங்களுக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் இருக்கின்றார்கள். நீ சொல்லக்கூடிய இந்துவில் அவர்கள் இல்லை. பார்ப்பன இந்து அல்ல, பார்ப்பன இந்து அல்லாத ஒரு கூட்டம் இஸ்லாமியர்களை விட இஸ்லாமியர்களை விட உணர்வுபூர்வமாக போராட்ட களத்தில் வந்து நமக்கு தோளோடு தோள் என்று இந்த கூட்டத்தையும் வலிமை செய்ய வந்திருக்கக்கூடிய தோழர்கள் தான் பெரியார் பேரவையின் தோழர்கள், புலிகளின் தளபதி அண்ணன் குழந்தையரசன், தோழர் ரஞ்சித், இது போன்ற ஒரு தோழர்கள் எல்லாம் ஏன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு உறுதுணையாக இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுத்தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் பாஜக கார ஒரு பூச்சாண்டி நடந்த காட்டா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய மோதல் வந்து விட்டது. அந்த மோதலில் வைத்து குளிர் காய்ந்து விடலாம் என்று நினைக்கின்றான். ஒருபோதும் இந்த மண்ணில் இந்தியர்களாக நாங்கள் வாழத்தான் விரும்புகிறோம். இஸ்லாமியர்களாக எங்கள் மத மத கோட்பாட்டத்தை நாங்கள் எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம். நீ நினைக்கக்கூடிய ஒரு வேதனை இந்த மண்ணில் எப்பொழுதுமே நடக்காது. அதனால்தான் தமிழகத்தில் தொடர்ந்து இந்த பாபர் மசூதி எதிர்ப்பு நாள் நாம் முன்னிறுத்தி வருகின்றோம். மற்ற எந்த மாநிலத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் இல்ல, மற்ற எந்த மாநிலத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் இல்ல. நம்ம ஏன் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு வர்றோம்? நமக்கு தான் இந்த இந்திய தேசத்துடைய சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தைரியம் இருக்கு, பொறுப்பும் இருக்கு. அதனால இது போன்ற போராட்ட களத்திற்கு வரக்கூடிய தாய்மார்கள் நமது வரலாறுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பாபர் மசூதியுடைய வரலாறுகளை எடுத்து நம் பிள்ளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதோடு கலைந்து விடக்கூடாது. பாபர் மசூதியுடைய வரலாறுகளை நமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஞானவாய் பள்ளிவாசலினுடைய வரலாறுகளை நம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் போராட்ட களத்திற்கு நம்மை விட நமது வாரிசுகள் முன்மாதிரியாக முன்கூட்டியே விரைந்து வருவார்கள். அது போன்ற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற நிகழ்வில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.
அடுத்து சகோதரருக்கு நன்றி அவர்கள். அடுத்து பெரியார் பேரவை தலைவர் அண்ணன் கே நாகேஸ்வரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றேன்.
பேசுகிறவர்களையும் சீக்கிரமாக பத்தமாக பேசுவேன் போகிறீங்களா? கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சுல்தான் அவர்களே மற்றும் இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற அருமை சகோதரர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் முகமது யாசின் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வேந்தை சிவா அவர்களே, பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் தம்பி தமிழ்வாணன் அவர்களே மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் முருகபோதி அவர்களே, இறுதியாக இந்த நிகழ்ச்சி மற்றும் நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர் அன்வர் அன்வர் அலி அவர்களும் மற்றும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக பாபர் மசூதியை ஏன் இடித்தார்கள், எதற்காக இடித்தார்கள், இனிமேல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களிடம் சிறப்பாக உரையாற்ற வந்திருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் பாலை எஸ் ரபீக் அவர்களே மற்றும் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவருமான மரியாதைக்குரிய அண்ணன் குடந்தை அரசன் அவர்களே, விடுதலை புலிகள் தமிழ் கட்சி விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் குடந்தை அரசன் அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புதிதாக ஒரு அமைப்பை ஒரு மாத காலத்திற்குள் தொடங்கி சீரும் சிறப்போடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை தொடங்குகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பாசிச சங் பரிவார் கூட்டம் பாபர் மசூதியை இடித்து இந்த நாட்டிலே மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி எப்படியாவது இந்த இந்திய நாட்டை ஒரு இந்து நாடாக அறிவிக்க மிகவும் துடிப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து அவர்களுடைய அவர்களுடைய இலக்கு இந்தியாவில் உள்ள எல்லா மசூதிகளையும் இடிப்போம், எல்லா சர்ச்சுகளையும் இடிப்போம், கலவரத்தை உருவாக்குவோம், மூன்று சதவீதமே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு இந்த நாட்டை காணிக்கையாக ஆக்குவோம் என்ற மிகப்பெரிய திட்டத்தோடு ஒரு இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பை ஆரம்பிச்சது மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கத்தான். ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய பாசிச வெறி எங்கன்னா, அவங்க புதுசா அவங்களுக்கு ஒரு கொள்கையெல்லாம் கிடையாது. இந்த பாசிச கொள்கையை ஹிட்லர் தான் ஹிட்லர் தான் கொண்டு வர்றாங்க. ஹிட்லர் ஹிட்லருடைய பாசிச கொள்கை வெற்றி பெற்றுச்சான்னா வெற்றி பெறல, தோத்து போச்சு தோத்து போச்சு. எந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணு நாடு இருக்கு, எங்கேயாவது ஒரு மதம் சார்ந்த நாடாக இருக்குமா இருக்கும்னா இல்ல. அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படியாவது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு கோடி மக்களுடைய மக்களையும் அடிமையாக்கி இந்த இந்திய தேசத்தை எப்படியாவது இந்து நாடாக அறிவிக்க காத்திருக்கிறான். எப்படி விடுவோம்? எப்படி விடுவோம் சொல்லுங்க? இருபது கோடி இஸ்லாமியர் இருக்கீங்க, உங்களுக்கு பின்னால இருபது இருபது கோடி மாற்று சமூகத்தில் இருக்காங்க. இந்துக்கள்லாம் இந்துக்கள் மட்டும் கிடையாது, இந்துக்கள்லாம் வந்துகிட்டு இன்னைக்கு இந்துக்களுக்கு எதிராக தான் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்கு, மத்திய அரசு நடந்துகிட்டு இருக்கு. பெட்ரோல் விலை ஏத்திட்டான், ஐம்பது ரூபா பெட்ரோல் நூத்தி இருபது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கான். இந்துக்கள் யாருமே வாங்கலையா? ஒவ்வொரு பொருளும் இன்னைக்கு கேஸ் கேஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரத்தி நூறு ரூபா வித்துக்கிட்டு இருக்கு. இந்துக்கள் யாருமே வாங்கலையா? இந்த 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 ஒன்றிய அரசு, இந்த மத்திய மத்திய அரசு இந்துக்களுக்கு எதிரான ஒரு அமைப்பு. இன்றைக்கு இன்னைக்கு இந்த இன்னைக்கு டிசம்பர் ஆறு இன்னைக்கு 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 ஏன் தேர்ந்தெடுக்கா தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளை சிதைக்க வேண்டும், அவரை மறக்கடிக்க வேண்டும். இந்தியாவினுடைய தந்தை இன்னைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு வேட்டி போட்டு உட்கார்ந்து இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீ நீங்களாம் இன்னைக்கு இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு வேகாத வெளில உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு ஜனநாயக நாடா நிறுவுறதுக்கு அரசியலமைப்பு சட்டம் ரெண்டு வருஷமா மூன்று வருஷமா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி நமக்கு இந்த இந்திய நாட்டுக்கு விட்டுட்டு போன அண்ணல் அம்பேத்கரை ஒழிக்க வேண்டும், அவர் சட்டத்தை தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்று காட்டு காத்து கொண்டு இருக்கான் காத்துக்கிட்டு இருக்கான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருப்பி இந்த மோடி அரசு வந்துச்சுன்னா இந்தியாங்கிற ஒரு நாடே இருக்காது, எழுதி வச்சுங்க. அதெல்லாம் பாதுகாக்கிறது தான் இன்னைக்கு வேகாத வெயில்ல பெண்கள் உட்பட அனைத்து தோழர்களும் உட்கார்ந்துகிட்டு இருக்க. இன்னைக்கு விட மாட்டான், கண்டிப்பா விட மாட்டான். இந்த நாடு இந்திய இந்திய நாடு என்பது நூத்தி முப்பத்தெட்டு நூத்தி முப்பத்தி எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது. இங்கு பலதரப்பட்ட மொழி, பல மேடல சொல்லியாச்சு, திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறேன். பலதரப்பட்ட மொழி, பலதரப்பட்ட இனம், அனைவரும் கலந்து இருக்கிறதா இந்த இந்திய நாடு. சாதாரணமா இருக்கிற மூணு பர்சன்ட் பாப்பானுக்கு இந்த நாட்டை வித்துட்டு போக மாட்டான். நாங்களாம் எப்ப என்ன நடக்கும்னு எதிர்பார்த்தா உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். சும்மா ஏதோ பேசிட்டு இப்படி போறோம்னு நினைக்காதீங்க. மிகப்பெரிய பிரச்சனை ஆனாலும் நாங்க சந்திக்க தயாரா தான் இந்த மேடைக்கெல்லாம் வந்திருக்கோம். நாங்க தொடர்ந்து இந்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்திய தேசத்தை காத்து வருகின்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாசிச சக்திகளை ஓட ஓட விரட்டி அடித்து அனைத்து இஸ்லாமியர்களும் பாரதிய ஜனதா சங் பரிவார் கூட்டத்திற்கு ஒற்றுமையாக இணைந்து நின்று அவர்களை விரட்டி அடித்து இந்த இந்திய ஒன்றியத்தை காப்போம், காப்போம், காப்போம் என்று பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரருக்கு நன்றி. அடுத்தபடியாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைமை கழக செயலாளர் எனது அருமைக்குரிய சகோதரர் எஸ் ஜாகிர் ஹுசேன் அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமம் போற்றியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மேடையிலே அமைந்திருக்கக்கூடியவர்களுக்கும் எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நானூற்றி ஐம்பது ஆண்டு காலம் பழமையான அந்த பாபர் பள்ளியை இடித்து இந்திய மக்களை ஜாதி வாரியாக கூறு போட்டு மத கலவரங்கள், எண்ணற்ற கலவரங்களை தூண்டி தான் குளிராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமை இந்தியாவில் எங்கெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் தேசிய கொடியை ஆண்டுதோறும் தேசிய கொடியை ஏற்றக்கூடிய செங்கோட்டையும் யாரால் கட்டப்பட்டது? அந்த முகலாயரால் கட்டப்பட்டது. முகலாயர் கட்டியதற்காக நாங்கள் அந்த பள்ளியை இடிக்கவில்லை, கோவிலை இடித்துவிட்டு நீங்கள் பள்ளி கட்டினீர்கள், அதனால் தான் நாங்கள் அந்த பள்ளியை இடித்தோம் என்றுதான் வழக்கு. இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பிலேயே அந்த நீதிபதிகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? கோவிலை இடிக்கவில்லை, கோவிலை இடித்துவிட்டு மசூதி கட்டவில்லை. அந்த எந்த தீர்ப்பை நம்ம அநீதியான தீர்ப்பு என்று நம்ம விமர்சித்தோமோ அந்த தீர்ப்பிலேயே இருக்குது, கோவிலை இடித்து விட்டு பள்ளி கட்டவில்லை. அப்புறம் என்ன தீர்ப்பு? பெரும்பான்மை இந்துக்கள் நம்புகிறார்கள், அதனால் நாங்கள் தீர்ப்பளிக்கிறோம். மத்திய அரசு என்ன சொல்லுது? தொண்ணூத்தி ரெண்டுல நூறு நாளையில் அந்த இடத்தில் மசூதியை கட்டித் தருவோம். பிரதமருடைய வாக்குறுதிங்கிறது ஒரு சட்டம், அது மத்திய அரசுடைய சட்டம். பிரதமர் வாயிலிருந்து என்ன வருதோ அதான் சட்டம். அன்றைக்கு நரசிம்மராவ் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? இன்னைக்கு இந்த நீதிமன்றம் என்ன சொல்லுது? அடே உனக்கு அந்த இடம் இல்லடா, பெரும்பான்மை இந்துக்கள் நம்புகிறார்கள், அவர்களை ஒப்படைத்து விடு, அரசாங்கமே அவர்களுக்கு கோவிலை கட்டி கொடு. கோவிலை கட்டித்தான் வழக்கே இல்லையே. இந்த இடம் யாருக்கு? பாபர் மசூதிக்கா, ராம ஜென்ம பூமிக்கா? இதெல்லாம் வழக்கு. வழக்குல தீர்ப்பு கோரணும் இல்ல. முஸ்லீம்களுக்கு அஞ்சு ஏக்கர் இடம் ஒன்று யார் பிச்சை கேட்டா? ஆல் இந்தியாவில ஏதாவது ஒரு பள்ளி அரசாங்கத்தால் கட்டி கொடுக்கப்பட்ட பள்ளி உண்டா? இல்லை. அரசு ஒதுக்கிய இடம் உண்டா? இல்லை. இடத்திற்காக நாங்கள் உங்களுடைய பிச்சை கேட்கவில்லை, கட்டித்தாருங்கள் என்று இரவலும் கேட்கவில்லை. நாங்கள் நாங்கள் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாயை போட்டு தான் எல்லா ஊர்லயும் பள்ளி கட்டியிருக்கிறோம். அரசாங்கம் பள்ளி கட்டித்தாங்க, நாங்கள் என்னைக்காவது கெஞ்சிருக்கோமா? எங்களை நிம்ம